ஒருத்தவங்க உங்ககிட்ட ஒரு தொடர்ந்து ஒரு 3 தடவை பொய் சொல்கிறாங்கன்னா அவங்ககிட்ட உண்மையை எதிர்பார்க்காதீங்க. அது வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட முட்டாள்தனம் தான் அது. எல்லாரும் அப்படி இருக்க மாட்டீங்க. நான் முட்டாள், அடி முட்டாள்னு சொல்லுவேன். ஒருத்தவங்க பொய் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சு மறுபடியும் மறுபடியும் அவங்கள நம்பி, இவ ரொம்ப நல்லவடா, நம்ம என்ன சொன்னாலும் நம்புறாடான்ற மாதிரி அவங்க பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது நான் பட்டது. நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன், என்னைய மாதிரி யாரும் நம்பிடாதீங்க. ஒரு 3 தடவை தொடர்ந்து உங்கள்கிட்ட பொய் சொன்னாங்கனாலே அவங்க லைஃப் லாங் உங்களுக்கு வந்து உண்மையாக இருக்க போகிறதில்ல. அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்கள நல்ல வழிக்கு திருத்தி உங்கள் லைனுக்கு கொண்டு வர பாருங்கள். இல்லைன்னா அவங்கள அவாய்ட் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. இதுதான் என்னோடய அட்வைஸ். மனசு வலிக்குதுங்க. ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, 20 வருஷமாக. அப்படி பார்த்தா என்ன சொல்கிறது, பொய் வந்து சொல்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கேட்குறவங்களுக்கு வந்து ரொம்ப அது அந்த விஷயம் நடக்கலை, அந்த இது நடக்கலைன்னா ரொம்ப ஹர்ட் ஆகுங்க. அந்த பெயின் வந்து ரொம்ப கொடுமையானது. அதை நான் உணர்ந்திருக்கேன். அது என்னோடய கர்மான்னு ஏற்றுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. ஒரு 3 டைம்ஸ் அவங்க உங்ககிட்ட உண்மையாக இல்லை, பொய் தான் பேசுகிறாங்கன்னா அவங்க அப்படிப்பட்ட கேரக்டர் தான். அவங்களோட உண்மையை நம்ம என்றைக்குமே எதிர்பார்க்க முடியாது. அவங்க வளர்ப்பு சரியில்லைன்னு அர்த்தம். அடுத்தவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லித்தரலன்னு அர்த்தம். யாரும் என்ன மாதிரி இருக்க மாட்டீங்க, அறிவாளியாக தான் இருப்பீங்க. ஆனால் நான் ரொம்ப அடிமுட்டாள். Okay, bye.